Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம கார்டனில் பாருங்கள், மூக்குத்தி பட்டன் அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப காயிற மாதிரி அப்படியே மொட்டையாக நினச்சி ரொம்ப தண்ணியெல்லாம் தெளித்து அதுக்கு ரொம்ப ட்ரிக்லாம் பண்ணி வந்திருக்குது. இப்போ வந்து 3 பூ பூத்துடுச்சு, மொட்டு வந்திருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா பூண்டு செடிங்க. பூண்டு செடி, அந்த பூண்டு சும்மா தாங்க ஏதோ வேஸ்ட்டு பூண்டு மாதிரி தான் இருந்ததுங்க. ஆனால் பார்த்தா இது முளைச்சிலாம் வந்திருக்கு. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. வீட்டில், நம்ம வீட்டிலலாம் கூட சாதாரணமாக பூண்டு செடிலாம் வளரும்.
அந்த பூண்டு செடியை அப்படியே நான் அமைக்கி அதில் வச்சுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, 2 தக்காளியும் நல்லா வருது. வெங்காயமும் பாருங்கள், வெங்காயத்தாள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குதுன்னு.
இது என்ன தக்காளி வெங்காயம் ஒரு மாதிரி ரைமிங்காக இல்லை.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திராட்சை செடி. இப்போ பார்த்திங்கன்னா திராட்சை செடி கொஞ்ச நாளாக அவ்வளோ கொட்டிக்கிட்டு இருந்தது, இப்போ தான் துளுத்து வருது.
திராட்சை செடின்னு சொல்கிறீங்களா, அதில் ஒரு திராட்சையாச்சும் இருக்கா?
திராட்சை இன்னும் காய்க்கலைங்க, அதில் சின்ன செடி தான் நம்மளுக்கு தொட்டியில் இருக்கிறனாலே என்னவோ இன்னும் காய்க்கலை. அப்புறம் பவளமல்லியும் பார்த்தாச்சு. பார்த்திங்கன்னா இந்த செம்பருத்தி பாருங்களேன், எல்லாம் வித்தியாசமாக பூக்குது, முன்னாடி மாதிரி இல்லை, பெருசாகவும் பூக்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் அந்த மகரந்தம் வரல.
மகரந்தம்னா
மகரந்தம்னா அதில் வந்து நீட்டமாக வெளியில் அது குச்சி மாதிரி வரும், அது வராமலே பூக்குது இப்போது. அப்புறம் பார்த்திங்கன்னா புடலை செடியில் நாங்கள் காலையில் பூ பார்த்தோங்க. பூ அழகாக இருந்தது, வெள்ளையாக ஒரு பஞ்சு போல் இருந்தது. அது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் காற்று நிறையா அடிக்கிறனால கீழே விழுந்துட்டுருக்கு. நாளைக்கு ஒரு மொட்டு பூக்கிற மாதிரி இருக்குது. அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். நாங்கள்
அது எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமாங்க. நான் கூட பார்த்தேங்க. அது வந்து ஒரு மாதிரி நூல் நூலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் பார்த்ததே கிடையாது இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம்.
புடலை செடியே நாங்கள் முதல் தடவை இப்போ தான் போட்டு வந்திருக்குது. வந்ததுனால இப்போ தான் நாங்கள் பார்க்குறோம். பாருங்கள், பிஞ்சு கூட வர்ற மாதிரி இருக்குது. அதுதானே பிஞ்சுன்னு தெரியல. சரி, நம்ம பெருசாக வர வர எப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கீழே செர்பரா தொட்டிக்குள்ளே செர்பரா விதை உளுந்து முளைச்சிருக்கு. பக்கத்துலேயே தக்காளி செடியில், அப்புறமா வந்து நம்ம திப்பிலி செடிக்குள்ளே தொட்டிக்குள்ளெல்லாம் விழுந்து முளைச்சிருக்கு பாருங்கள்.
இது என்ன எல்லா தொட்டிகளையும் விழுந்து முளைக்குது.
காற்றுல அப்படியே வந்து விதை வந்து கீழே அப்படியே எல்லா தொட்டிலையும் விழுந்திருக்கு, விழுந்து முளைச்சிடுச்சு.
ஓஹோ, இப்பெல்லாமா நடக்கும்?
நம்ம ஒரு செடி வச்சோம்னா அதுலேருந்து விதை வந்து வந்து நம்மளுக்கு நிறையா செடி கொடுக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி இந்த தடவை நிறைய மொட்டு. இந்த மொட்டுக்களெல்லாம் பூத்துதுன்னா வாவ் வாவுங்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் போல் இருக்குது. எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் பூக்கிறத.
அப்படியா? நானும் ரொம்ப தீவிரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அவரை பார்த்திங்கன்னா பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இருந்த பூலையும் கொஞ்சம் பிஞ்சு வந்திருக்குது. அப்புறம் எல்லோ கலர் சாமந்தி அதான் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, பூத்துட்ருக்குது.
இது இந்த சேர்பராவும் ஒரு 2 பூத்துருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸு, மறுபடியும் பீன்ஸு பாருங்கள், சின்ன சின்னதாக எப்படி போட்டிருக்குதுன்னு.
வாவ், பீன்ஸ் அழகாக இருக்குது, குட்டியாக பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, குட்டி குட்டியாக.
இன்னும் பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, மழையில் தான் குட்டி குட்டியாக வந்திருக்கு. இனிமேல் வெயில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக வரணும். பாருங்கள், கொடி வந்து நம்மளுக்கு மேலே போய் திரும்பவும் அதே இதில் திரும்பி வராங்க. அந்த கொடி அப்படி வந்துக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா அந்த சைடு அப்படியே பீன்ஸ் போட்டிருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்குது பீன்ஸ் எல்லாம்.
பார்க்கவே அழகாக இருக்குது.
பீன்ஸு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் தக்காளி செடி
ஐ, நான் சொன்னேன்லங்க, தக்காளி பழுத்த உடனே திட்டத்தனமாக எடுத்து சாப்பிட்டுடணும்.
இன்னும் பெருசாகவே வரல, அதுக்குள்ளே எங்கேருந்து பழுத்துடும் உங்களுக்கு.
இப்போவே பிளானிங்லாம் கரெக்டாக போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அது பழுக்கிற மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்போது அப்புறமா நைட்டோட நைட்டாக அதை பறிச்சிடணும்.
பார்த்திங்கன்னா கொய்யா செடிக்குள்ளே இருக்கிற சேர்ப்பரா மறுபடியும் நிறையா பூத்துருக்குது. 2 நாள் தான் ஆச்சு நம்ம பூ பறித்து. நம்ம குட்டி சொன்ன மாதிரி அதில் நிறையா மொட்டு இருந்ததுனால இப்போ நிறையா மறுபடியும் பூ வந்திருக்குது. அவங்க எப்போ சார்ஜ் போடுறாங்கன்னு தெரில, பார்க்கலாம். அப்புறம் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற இந்த வாடாமல்லிக்குள்ளே இருக்கிற புடலை பாருங்கள், அதுவுமே நல்லா வளர்ந்து வந்துடுச்சு. நம்மளுக்கு வந்து கொடி செடிலாம் வந்து கொஞ்சம் கொடி வீசும் போதே நீங்கள் அதுக்கு வந்து கொடி கட்டி விட்டுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கடகடன்னு வளர்ந்துருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தான் கருவேப்பிலை இருந்து அது செத்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் வேரில் இருந்து வருதா எப்படின்னு தெரில, ஒரு செடி இப்போது நம்மளுக்கு முளைச்சிருக்கிறாங்க. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா பச்சை மிளகாவும் எல்லாம் பறிச்சுட்டு இப்போ பாருங்கள் பூவெல்லாம் இருக்குது, இன்னும் பிஞ்சும் இருக்குது. இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Thank you for வாட்சிங்.
bye.